வணக்கம். Kathayum Katturayum Annapurani என்று எழுத்தாளர் ஆ. முத்துலிங்கம் அவர்களின் எக்கேலுவின் கதை என்ற சிறுகதையை கொண்டு வந்திருக்கேன் சொல்கிறதுக்கு. லிட்டில் ஜீனியஸ்ன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு சின்ன குழந்தையினுடைய அறிவு சார்த்தன்மையை பற்றி மிக அழகாக அந்த கதையில் சொல்லியிருக்காரு. கதையை சொல்லட்டுமா? ஃப்ரெட்ரிக் ஜெர்மன் நாட்டை சேர்ந்தவர். அவர் சிறையிலேருந்து வெளியே வந்த பின்னாடி தான் இந்த சம்பவம் நடந்துச்சு. ஏழை மக்களுக்கு மலிவு வீடுகள் கட்டித்தர்ற தொண்டு நிறுவனம் ஒன்றில் வேலை பார்த்தார். ஜெர்மன்காரங்களுக்கு வாழ்க்கையில் ரெண்டு குறிக்கோள். ஒன்று, அன்னைக்கன்னைக்கு பண்ணின செலவு கணக்கை எழுதி வைக்கிறது. ரெண்டாவது, பீர் குடிக்கிறது. ரெண்டாவது குறிக்கோள் தான் அவருடைய சிறைவாசத்துக்கான காரணம். ஃப்ரெட்ரிக் வேலை செஞ்சது சோமாலிலாண்டுன்ற நாட்டில். இது சோமாலியிலிருந்து தனியாக பிரிஞ்சு உலகத்தில் வேறு எந்த நாட்டாலும் அங்கீகரிக்கப்படாமல் சோமாலியாவுக்கும் எத்தியோப்பியாவுக்கும் இந்து சமுத்திரத்துக்கும் இடையே சிக்கிக்கொண்ட குட்டி நாடு. ஃப்ரெட்ரிக்கோட மனைவி அமெரிக்காக்காரி, பேரு மார்த்தா. சோமாலிலாண்டில் குடிவகை தடுக்கப்பட்டிருந்துச்சு. அதனால் ஃப்ரெட்ரிக் ரகசியமாக வீட்டிலேயே சோளத்திலிருந்து பீர் தயாரித்து ராத்திரி நேரங்களில் சாப்பிடுவார். ஒரு வருஷமாக வாழ்க்கை நிம்மதியாக தான் போயிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் போலீஸ் எப்படியோ இதை கண்டுபிடிச்சி அவரை கைது செஞ்சு சிறையில் அடைச்சது. 2 மாதம் சிறையில் இருந்து விட்டு நீண்ட தாடியோட அவர் வீட்டுக்கு திரும்பினார். இந்த தம்பதிகளுடைய வேலைக்காரி அதிகாலை சந்தைக்கு போனவ அலறிக்கிட்டு ஓடி வந்தா. அழுதுகிட்டே மார்த்தா கிட்ட ஏதோ சொன்னால் மார்த்தாவும் அவளோட சந்தைக்கு ஓடுனாங்க. அங்கே வழக்கத்திலும் பார்க்க சனக்கூட்டம் சேர்ந்துருச்சு. 100-200 பேர் சுற்றி வர நின்னாங்க. மார்த்தா எல்லாரையும் இடிச்சுக்கிட்டு முன்னேறி எட்டி பார்த்தார். அவரோட இருதயத்தை யாரோ பிச்சு போட்டது போல இருந்துச்சு. சாக்கு துணியில் சுற்றி அப்போதான் பிறந்த சிசு ஒன்று வீதியில் வீசப்பட்டிருந்துச்சு. எறும்புகளும் ஈக்களும் மொச்சுச்சு. கண்ணை மூடியிருந்தா கூட குழந்தை முணங்குற சத்தம் கேட்டது. 3 குட்டி விரல்கள் வெளியே நீட்டி யாரையோ கூப்பிடுற மாதிரி இருந்தது. பார்க்குறவங்களுடைய மனசை உருக்குற காட்சி இது. ஊர் தலைவர் கட்டளை போட்டதுனால ஒருத்தராலையும் அந்த சிசுவை அணுக முடியல. மார்த்தாட்ட டெலிஃபோன் கிடையாது. ரேடியோவில் தன்னோட கணவரை தொடர்பு கொண்டு நீண்ட தாடி வச்சுருந்ததுனால ஊர் தலைவருக்கு அவர்கிட்ட ஒரு மரியாதை இருந்துச்சு. சிசுவை ஒருத்தரும் தொடக்கூடாதுன்றதுல உறுதியாக இருந்தார். ஃப்ரெட்ரிக்கோட மேலதிகாரிகள் ஜெனீவாவை தொடர்பு கொண்டு அவங்க மூலம் அரசாட்சியில் இருந்தவங்களுக்கு அழுத்தம் கொடுத்தாங்க. ரோட்டில் கடந்த குழந்தைய மார்த்தா மீட்டப்ப மத்தியானம் 3 மணி. ஊர் தலைவரும் மக்களும் அவரை வெறுப்போட பார்த்தாங்க. வீடு வர தொடர்ந்து வந்து மிரட்டுனாங்க. அதெல்லாம் பொருட்படுத்தவே இல்லை மார்த்தா. பயந்ததாக காட்டிக்கவும் இல்லை. வீட்டுக்கு வந்த பின்னாடி தான் குழந்தை ஆணுன்னு கண்டுபிடிச்சாங்க. எக்கேலுன்னு பேர் சூட்டினாங்க. ஹவாய் மொழியில் அதுக்கு அர்த்தம் 3. கணவர் இதுக்கு என்னன்னு கேட்டதுக்கு, இன்னைக்கு தேதி 3, நேரமும் 3, குழந்தை தன்னோட 3 விரல்களை காட்டி என்னை கூப்பிட்டுச்சு.
குழந்தையோட சுவாச பைய மெல்ல மெல்ல மூச்சு விட தானாகவே கற்றுக்கிட்டது. எக்கேலு திடீர்னு விக்கி ஒரு கணம் விழிச்சான். அந்த கணத்தில் மார்த்தாவுக்கு அந்த கண்கள் நன்றி சொன்னது போல பட்டது. ஆரம்பத்திலிருந்தே எக்கேலு வித்தியாசமானவன்ற நினப்பு மார்த்தாவுக்கு இருந்தது. அவன் சிரிக்கிறது கிடையாது, பசிக்கு அழுகிறதும் கிடையாது. பலவந்தமாக பாலை ஊட்டுனா தான் உண்டு. அவன் பார்வை எதையுமே பார்க்காத பார்வை, ஏதோ ஆழ்ந்த சிந்தனையில் இருக்கிறது போல இருக்கும். நடு சாமத்தில் சில வேளை மார்த்தா முழிச்சுக்கிட்டு குழந்தைய பார்ப்பாங்க. அது தூங்காமல் ரொம்ப நேரம் கிடக்கும். அந்த கண்கள் எங்கேயோ தூரத்தில் நிலச்சிருக்கும். தவள தொடங்கினதும் குழந்தை வீடு முழுக்க நகர்ந்து ஆராய்ஞ்சுது. ஃப்ரெட்ரிக்ட நிறைய புத்தகம் இருந்துச்சு. எக்கேலு புத்தகங்கள் ஒன்றுன்னா இழுத்து பார்ப்பான். கிழிக்காமல் கசக்காமல் பக்குவமாக ஒவ்வொரு பக்கமாக திருப்புவான். விளையாட்டு சாமான் அவனுக்கு தேவையே இல்லை. ஒரு புத்தகத்தை கொடுத்தா போதும், அதோடையே அன்னைக்கு முழுசும் கழிச்சிடுவான். 1.5 வயசு மட்டும் அவன் வாய் திறந்து ஒரு வார்த்தை கூட பேசினது கிடையாது. சோமாலிலாண்டின் தலைநகரமான ஹர்கீசாவுக்கு போய் அங்கே அவனை டாக்டர்கிட்ட காட்டலாமான்னு புருஷனும் பொண்டாட்டியும் ஆலோசிச்சாங்க. ஆனால் அதுக்கு அவசியம் இருக்கலை. ஒரு நாள் ராத்திரி வழக்கம் போல் 3 பேரும் மேஜையில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. உயரமான நாற்காலியில் உட்காந்து எக்கேலு கரண்டியால் சாப்பாடு எடுத்து வாயில் வச்சான். அவனுடைய கண்கள் மட்டும் எங்கேயோ தூரத்தில் சஞ்சரிச்சுது. ஃப்ரெட்ரிக் நெஞ்சு வர வளர்ந்துட்ட தாடியை தன் மேல் சட்டைக்குள்ள நுழைச்சி விட்டுக்கிட்டு மாட்டு இறைச்சியை வெட்டி வாயில் வச்சார். பின்னாடி வாழைப்பழத்தை கடிச்சிக்கிட்டே மேசையில் தாளம் போட்டு மகனுக்கு விளையாட்டு காட்டினார். நிறுத்து, நான் சிந்திக்கிறேன் இல்லையா? சுத்தமான ஜெர்மன் மொழியில் எக்கேலு வாயை திறந்து பேசினான். ஃப்ரெட்ரிக்கும் மார்த்தாவும் சாப்பிட்ட சாப்பாடை உள்ளே இறக்காம ஆச்சரியத்தோட அவனை பார்த்தாங்க. என்ன சொன்ன மகனே? அதிர்ச்சி நீங்காம ஃப்ரெட்ரிக் கேட்ட. மறுபடியும் எக்கேலு அதையே சொன்னான். அன்னைக்கு மார்த்தாவுக்கும் ஃப்ரெட்ரிக்குக்கும் ரொம்ப நேரம் எக்கேலுவை பற்றி பேசிக்கிட்டே இருந்தாங்க. மேற்கொண்டு என்ன செய்யறதுன்னு மட்டும் அவங்களால தீர்மானிக்க முடியலை. அடுத்தடுத்து வந்த நாட்களில் ஜெர்மன் மட்டுமில்ல, ஆங்கிலத்திலையும் அவன் தடங்கள் இல்லாமல் பேசுறது தெரிய வந்தது. மற்ற குழந்தைகள் போல வார்த்தை வார்த்தையாக அவன் பேசலை. வசனங்களை இலக்கண சுத்தமாக நிதானமாக பேசினான். இவன் அபூர்வமான குழந்தைன்னு அவங்களுக்கு புரிஞ்ச பின்னாடி இன்னும் கொஞ்சம் கவனம் எடுக்க ஆரம்பித்தாங்க. எழுத்துக்களையும் அதனுடைய உச்சரிப்பையும் சொல்லி கொடுத்தப்ப முதல் தடவையாக எக்கேலுடைய முகத்தில் மகிழ்ச்சி விளையாடுச்சு. புத்தக பக்கங்களை சும்மா திருப்புறது போய் எழுத்து கூட்டி தானாகவே அதை படிக்க ஆரம்பித்தான். அவனுக்கு பேச்சு வந்தாலும் அவன் தொடர்ந்து பேசுறதெல்லாம் கிடையாது. நீண்ட மௌனம்தான். இன்னது செய்வான் இன்னது செய்ய மாட்டான்னு சொல்ல முடியாது. தினம் தினம் ஆச்சரியப்படுத்தினான். ஒரு நாள் மத்தியானம் அகாசியா மரத்தின் கீழே நின்ன போது அம்மான்னு கூப்பிட்டான். மார்த்தாவுக்கு திக்குன்னுச்சு. புறப்படு, மழையை பார்க்க போவோம். மழையா? அதென்ன அப்படின்னார் மார்த்தா. அதுக்கு உருவம் கிடையாது, நிறம் கிடையாது, எல்லை கிடையாது, திசை கிடையாது. தொடலாம், ஆனால் பிடிக்க முடியாது. மிருதுவானதும் அழகானதும் ஆகாயத்தோட மனம் அதில் இருக்கும். அப்படியா அப்படின்னார் மார்த்தா. அவரால் வேற எந்த பதிலையும் கொடுக்க முடியல. இன்னொரு நாள் அம்மான்னு கூப்பிட்டான். மார்த்தா அதிர்ச்சி ஏற்கிறதுக்கு தயாராக முகத்தை மாற்றிக்கிட்டு நின்னாங்க.
ஒரு தரம் நீ எனக்கு பால் கொடுத்த போது சூடான பாலை தந்துட்ட, எனக்கு வாய் புண்ணா போச்சு, நான் கதறி கதறி அழுதேன் அப்படின்னா. ஆமாம், தவறுதலாக பண்ணிட்டேன், உனக்கு அப்போ 3 மாதம், எப்படி தெரியும் அப்படின்னார். எனக்கு ஞாபகம் இருக்கு, ஆனால் அப்போ என்னால் பேச முடியலை. நீ பாலை கொடுக்க வரும்போது நான் தலை எப்படி எப்படி ஆட்டுறது, அதனால தான் எங்கே சூடான பாலை தந்துருவியோன்னு பயம்தான். மன்னிச்சிடு கேளு அப்படின்னா மார்த்தா. அவனோட பார்வை பல மைல் தூரத்துக்கு அப்பால போயிட்டது. ஒரு நாள் எக்கேலுவை சைக்கியாட்ரிஸ்ட்டை கூட்டிகிட்டு போனாங்க. அவர் சோதனையெல்லாம் செஞ்சு முடித்த பின்னாடி சொன்னார், இவன் அபூர்வமான குழந்தை மேதை, அதுதான் இவன் மனம் எப்பவும் ஆழ்ந்த சிந்தனையுடைய வசமாகவே இருக்குது. அதை கெடுக்கிற விதமாக எதுவும் செய்ய வேண்டாம், நீங்கள் ஒன்றுமே சொல்லித்தர தேவையில்லை, அவனாவே கற்றுக்குவான். வசதிகளை மட்டும் செஞ்சு கொடுங்க. இசை மேதை மொசாட் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க தானே? அவன் சின்ன பையனாக இருந்தப்போ ஒரு சம்பவம் நடந்துச்சு. அந்த காலத்தில் பிரபல இசை மேதையாக இருந்தவர் பெயர் கிரிகோரியோ. இவர் அபூர்வமான இசைக்கோர்வை ஒன்றை தயாரித்து அந்த போப்பாண்டவர் முன்னிலையிலே இசைச்சு காட்டினார். அந்த கூட்டத்தில் சிறுவன் மொசாட்டும் இருந்தான். அன்னைக்கு வீட்டுக்கு திரும்பின மொசாட்டால ராத்திரி தூங்கவே முடியல. அவன் கேட்ட இசை காதுகளில் ஒலிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அந்த இசை குறிப்புகளை ஞாபகசக்தியிலிருந்து அப்படியே மீட்டு ராத்திரியோட ராத்திரியே எழுதினான். காலையில் ஆனபோது அந்த அற்புதமான இசைக்கோர்வை முழுவதையும் திரும்பவும் படைச்சிட்டான். உங்கள் மகனும் பெரிய மேதை, அவனுக்கு நல்ல எதிர்காலம் இருக்கு, அவன் வழியிலே போக விடுங்க. ஒவ்வொரு நாளையும் எக்கேலு புதிய நாளாக மாற்றினான். ஒரு விடுமுறை நாள் வீட்டு தோட்டத்தில் உட்காந்து 3 பேரும் வேடிக்கை பார்த்தாங்க. பெற்றோரோட சம்பாசனையில் அவன் கலந்துக்கிறதே இல்லை. வழக்கம் போல் புத்தகத்தினுடைய பக்கங்களை திருப்பினபடிக்கு இருந்தான். வீட்டில் உள்ள புத்தகங்கள்லாம் முடிஞ்சிட்டதுனால வெளிநாட்டிலிருந்து புத்தகங்களை வரவழைச்சு கொடுத்தார் ஃப்ரெட்ரிக். எதை படித்தாலும் அவன் மறக்கிறதே இல்லை. இன்ன புத்தகம் வேணும்னு கேட்குறதும் இல்லை. அன்னைக்கும் அப்படித்தான், ஏதோ ஒரு புத்தகத்தை கையில் வச்சு பக்கம் பக்கமாக புரட்டிக்கிட்டு இருந்தான். மரீஃப் தொழுகைக்கான அழைப்பு காற்றில் வந்துச்சு. ஒரு அம்பு எஞ்சா அது விழுகிற இடம் தெரியணும். அதுதான் மரீஃப் தொழுகைக்கான நேரம். பகல் முடியலை, ராத்திரி தொடங்கலை. பிரம்மாண்டமான பறவை ஒன்று சத்தமிட்டபடியே மேலே பறந்து போனது. எக்கேலு ஒரு நிமிஷம் நிமிந்து பார்த்துட்டு, அது கோரி பஸ்டார்ட் பறவை, எங்கேயோ பக்கத்தில் நிலத்துல குழி பறித்து முட்டையிட போகுது. உலகத்திலேயே அதிக எடை கொண்ட பறக்கக்கூடிய பறவை இதுதான் அப்படின்னா. இத்தனைக்கும் அந்த பறவையை இதுக்கு முன்னாடி அவன் பார்த்ததே கிடையாது. எங்கேயோ புத்தகத்தில் படித்தது தான். அடுத்து நடந்த சம்பவத்துக்கு பின்னாடி தான் நைரோபிக்கு மாற்றல் வேணும்னு எண்ணமே இந்த தம்பதிகளுக்கு தோணுச்சு. வருமான வரி கணக்கு சம்மந்தமாக ஃப்ரெட்ரிக் ஏதோ எழுதினவர் பாதியில் மார்த்தாவை கூப்பிட்டு, எங்கள் கூட்டு வருமானத்தில் 23% எவ்வளவுன்னு கேட்டார். மார்த்தா கால்குலேட்டரை தேடினவ ஏதோ சிந்தனையிலிருந்து விடுபட்ட எக்கேலு சரியான விடையை சொன்னான். அவனுக்கு 1 2 3ன்னு எண்களை யாரும் கற்றுக் கொடுத்ததே கிடையாது. தானாகவே எங்கேயோ படித்த கணித அறிவை வளர்த்துருந்தான். எப்படி தெரியும்லாம் கேட்க முடியாது, எப்படியோ தெரியும். இதுதான் அவங்ககிட்ட இருந்து வரக்கூடிய பதில். அவங்க நைரோபிக்கு மாற்றல் கேட்கணும்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்கெல்லாம் சந்தர்ப்பமே ஏற்படலை.
ஒரு மாதம் முன்னாடி நைரோபியில் அமெரிக்க தூதரகத்தில் நடந்த குண்டு வெடிப்பில் பலர் பலியாகியிருக்காங்க. சில அமெரிக்கர்கள் வீடு திரும்பிட்டாங்க. அங்கே தொண்டு நிறுவனத்துக்கு ஆட்கள் தேவை, உங்களுக்கு அங்கே போக சம்மதமான மேலதிகாரி எழுதின கடிதம் வந்துச்சு. உடனேயே சம்மதம் தெரிவித்து ஃப்ரெட்ரிக் எழுதினார். நைரோபி வந்ததும் முதல் வேலையாக தாடியை மழிச்சார். எக்கேலுவுக்கு கூட அவரை அடையாளம் தெரியல. அவனுடைய 3வது பிறந்த நாளை கொண்டாடின சில நாட்களில் பிரபலமான மனநல மருத்துவர் ஒருத்தரை போய் பார்த்தாங்க. சோமாலிலாந்து மருத்துவரை போலவே அவரும் ஒன்றுமே செய்ய வேண்டாம், பையன் அவன் வழியிலே வளரட்டும், அவனுக்கு நல்ல எதிர்காலம் இருக்கு அப்படின்னு நம்பிக்கையூட்டினார். ஹாஸ்பிட்டல்லேருந்து இறங்கி வந்துக்கிட்டு இருக்கும்போது வரவேற்பறையை தாண்டினப்ப பெரிய சத்தம் கேட்டுச்சு. அந்த காட்சியை பார்த்து 3 பேரும் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் உறைஞ்சு போனாங்க. தரையில் ஒரு பொண்ணு உருண்டு பிறண்டுக்கிட்டு இருந்தாங்க. நீள முரட்டை துணியினால உடம்ப சுற்றி இருந்ததுனால அவள் ஒரு சோமாலிய பொண்ணுன்னு ஊகிக்க முடிஞ்சிச்சு. அவன் ஏன் கத்துறா, என்ன மொழியில கத்துறான்னு ஒருத்தருக்கும் புரியல. மருத்துவமனை காவலாளி அவளை சத்தம் போடக்கூடாதுன்னு அதட்டிக்கிட்டு இருந்தான். அவளுடைய ஓலம் ஆஸ்பத்திரியை நிறைச்சது. மார்த்தாவோட கையை உதறிட்டு அந்த பெண்ணுக்கிட்ட ஓடினா எக்கேலு. அவகிட்ட ஏதோ கேட்டான். அவள் பதில் சொன்னான். மீண்டும் ஏதோ கேட்டான். அவங்களுடைய சம்பாஷணம் தொடர்ந்துச்சு. காவலாளி அதை பார்த்து திகச்சு போய் நின்னான். எக்கேலு ரிசப்ஷன் பொண்ணுக்கிட்ட போய் ஆங்கிலத்தில் அந்த பொண்ணு சொன்னதை விவரமாக சொன்னான். அந்த அம்மாவுடைய கணவர் ரோட்டில் வலியில் துடிச்சு மயங்கி கிடக்கிறாரு, உடனே உதவி கிடைக்காட்டி அவர் உயிர் போயிடும், அவசர கவனிப்பு தேவைன்னு சொன்னான். அடுத்த நிமிஷம் ஆஸ்பத்திரி பரபரன்னு இயங்குச்சு. அந்த மனுஷரை உள்ளே கொண்டு வந்து அவசர சிகிச்சை அளித்தாங்க. மருத்துவர் சொன்னார், இன்னும் ஒரு நிமிஷம் தாமதிச்சிருந்தா அவரை காப்பாற்றிருக்கவே முடியாதுன்னு. அடுத்த நாள் பத்திரிகைகள் அந்த சம்பவம் பற்றியெல்லாம் எழுதுச்சு. சில பத்திரிகைக்காரர்களும் டிவி சேனல்களும் எக்கேலுவை பேட்டி கண்டன. எக்கேலு ஜெர்மன் மொழியிலும் ஆங்கிலத்திலையும் ஸ்வாகலிலையும் எந்தவித தயக்கமும் இன்றி பேட்டி அளித்தான். ஒரே நாளில் எக்கேலு நாட்டில் பிரபலமாயிட்டான். எக்கேலு இதுவரைக்கும் பள்ளிக்கூடத்துக்கே போனதில்லை, தேவையும் இல்லாமல் இருந்தது. அவன் வீட்டிலேயே படிக்கலான்றதுல பிடிவாதமாக இருந்தார் மார்த்தா. புத்தகங்களை படிச்சிருந்தா கூட அவனுக்கு எழுத்து வராது, தன் பேரை கூட எழுத தெரியாது. வீட்டிலேயே எழுத படிப்பிக்கலான்னு மார்த்தா நினச்சாங்க. மனநல மருத்துவர் வேற மாதிரி அபிப்பிராயப்பட்டார். அவன் சொசைட்டியில் வளர வேண்டியவன், பள்ளிக்கூடத்தில் அவன் புதுசாக ஒன்றையும் கற்றுக்க போகிறதில்ல, ஏற்கனவே கற்றுக்கிட்டதை தான் கற்பிப்பாங்க. ஆனாலும் வகுப்பில் மற்ற மாணவர்களோட பழகுறது அவனுக்கு உலகத்தை கற்றுக் கொடுக்கும்னு சொன்னார். மார்த்தா மழலையர் பள்ளிக்கூடத்துக்கு எக்கேலுவோட நடந்தாங்க. அதில் சேர்த்துட்டு விண்ணப்ப படிவத்தை ஏற்கனவே நிரப்பி இருந்தாங்க. அனுமதி பொறுப்பாளர் எக்கேலுவை பற்றி பத்திரிகைகளில் படிச்சிருந்தார். வாங்க வாங்கன்னு எல்லாரும் வர வக்கீல் எக்கேலுவை வரவேற்றாங்க. எக்கேலுன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? 3 அப்படின்னு சொன்னான். இப்போ உனக்கு 3 வயசு நடக்குது. அப்போ சரி, 4 வயசு நடக்கும்போது உன் பேரை 4ன்னு மாற்றுவியான்னு ஒரு நகைச்சுவைக்காகத்தான் அவர் அப்படி சொன்னார். மார்த்தாவுக்கு எரிச்சலாக வந்தது. இதுவா பள்ளிக்கூடம்? ஒரு குழந்தைகிட்ட ஒரு வாத்தியார் இப்படியா பேசுறது? நிலத்தை பார்த்துக்கிட்டு எக்கேலு பேசினான். உங்களோட பேர் பாட்ருன்னு வெளியே கதவுல எழுதியிருக்கு, பாட்டுன்றது ஸ்வாஹிலி இல்லை, அரபு வார்த்தை. பூர்ணச்சந்திரன்னு பொருள். உங்கள் முகம் சந்திரன் போலவும் இல்லை, பிரகாசமும் கிடையாது, வெறும் இருட்டு தான் அப்படின்னா. யாரோ கெக்குன்னு சிரிச்சாங்க. எக்கேலு கையை பறிச்சுட்டு வெளியே ஓட மார்த்தா அவனை தொடர்ந்து போனாங்க. வீடு திரும்புகிற வழியில் எக்கேலு பேசினான். அம்மா, சாக்கில் சுற்றி வீதியில் வீசப்பட்டு கவனிப்பாரிட்டு கிடந்த என்ன நீ ஏன் எடுத்து வளர்த்த? உனக்கு அது தெரியுமா? தெரியும் அம்மா, முழு கிராமமும் என்னைய கொல்ல நினச்சிது. நீ தன்னந்தனியாக எதிர்த்து நின்று காப்பாத்தின. நீ எனக்கு கொடுத்த அந்த பெரிய அன்பை என்னால் திருப்பி தரவே முடியாது. நான் எத்தனை ஆயிரம் புத்தகம் படித்து அறிவை பெருக்கினாலும் என்ன பிரயோஜனம்? அன்புக்கு நிகர் ஒன்றுமே கிடையாது. இந்த உலகத்தில் ஆக பெரியது அன்பு தான். அது உன்கிட்ட இருக்கு அப்படின்னா. மகனே, நீ நாளைக்கு பெரிய விஞ்ஞானியாகலாம், தத்துவவாதியாகலாம், படைப்பாளியாகலாம். அதுவெல்லாம் பெருசல்ல. ஒரு ஏழை சோமாலிய பெண்ணின் கணவரை சாவிலிருந்து காப்பாத்தின இல்லை, அதுதான் பெருசு. அந்த மனுஷ நேயம் உன்கிட்ட இருக்கு, நான் பெருமைப்படுறேன் அப்படின்னார் மார்த்தா. உருவமில்லாத, நிறமில்லாத, எல்லை இல்லாத, திசை இல்லாத, தொட மிருதுவான ஆனால் பிடிக்க முடியாத ஆகாய மனம் கொண்ட மழையை முதல் முறையாக எக்கேலுவின் கண்கள் கண்டன. கதை இந்த இடத்துல முடிக்கிறாரு எழுத்தாளர் ஆ. முத்துலிங்கம் அவர்கள். சைல்டு ஜீனியஸ்னு நம்ம நிறைய பத்திரிகைகளில் படிக்கிறோம், பார்க்குறோம். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு குழந்தையின் மேன்மைத்தனத்தை அழகாக, அன்பு தான் எல்லாத்துக்கும் சிறந்தது. யார் எப்படி எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தால் கூட எல்லாத்துக்கும் அடிப்படை அன்பு, மனித நேயன்றதை மிக அழகாக அந்த கதையில் சொல்லியிருக்கார். மீண்டும் அடுத்த வாரம் நல்லதொரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.